நாம் நடக்கும் பாதையிலே குள்ளநரி கூட்டம், நாம் நடக்கும் பாதையிலே.
முதற்கண் வணக்கத்தை கூறிக்கொண்டு இந்த ஆர்ப்பாட்டத்தை
அனைவரையும் வருக வருக என வரவேற்று வாய்ப்புக்கு நன்றி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மருத்துவர் ஐயா வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, மருத்துவர் சின்னையா அன்புமணி ராமதாஸ் வாழ்கவே, வெல்க வெல்க வெல்கவே, பாமக வெல்கவே. கொள்ளை போகுது, கொள்ளை போகுது, கொள்ளை போகுது, கொள்ளை போகுது, மக்கள் வரிபணம் கொள்ளை போகுது, கொள்ளை போகுது, கொள்ளை போகுது, மக்கள் வரிபணம் கொள்ளை போகுது. நியாயம் தானா, நியாயம் தானா, நியாயம் தானா, நியாயம் தானா, நிர்வாக முறைகேடு நியாயம் தானா, நியாயம் தானா, நியாயம் தானா, நிர்வாக முறைகேடு நியாயம் தானா? ஏமாற்றாதே, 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 மக்கள் வரி பணத்தை ஏமாற்றாதே, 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 மக்கள் வரி பணத்தை ஏமாற்றாதே. பெருச்சாளிகளே, ஊழல் பெருச்சாளிகளே, எச்சரிக்கை, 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 மருத்துவர் ஐயாவின் எச்சரிக்கை, எச்சரிக்கை, எச்சரிக்கை. போராட்டம், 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 பாமகவின் போராட்டம். தடுக்காதே, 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 ஊராட்சிகளில் வளர்ச்சியை தடுக்காதே, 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 தடுக்காதே. ஊராட்சி கிராமங்களை வளர்ச்சி நிதியை கொடுத்து விடு. நிர்வாகம் செய், நிர்வாகம் செய், நிர்வாகம் செய், நிர்வாகம் செய், நேர்மையான நிர்வாகம் செய், நிர்வாகம் செய், நிர்வாகம் செய்.
துணை போகாதே, துணை போகாதே. ஊழலுக்கும் லஞ்சத்துக்கும் துணை போகாதே, துணை போகாதே, துணை போகாதே. ஊழலும் லஞ்சத்துக்கும் துணை போகாதே. அதிகாரியே, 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 ஆளும் அரசுக்கு விலை போகாதே. அதிகாரியே, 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 ஆளும் அரசுக்கு விலை போகாதே. வாழ்க வாழ்க வாழ்கவே.
மாவட்ட ஒன்றிய அனைத்து பொறுப்பாளருக்கு வருக வரவேற்று இந்த நிர்வாகத்தில் பார்த்தீங்கன்னா இந்த செங்காடுமேட்டு ஊராட்சியில் வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட நிர்வாகம் பிரச்சனை இருக்குது. இந்த நிர்வாகத்தை துணைத் தலைவருக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையே கொடுக்கறது இல்லை. அதுக்கு இது குறித்து வந்து பல முறை நாங்கள் வந்து.
வாழைப்பழம் சொல்ற மாதிரி இந்த வாழைப்பழம் தான் அந்த வாழைப்பழம் அதானா இதுன்னுவான். அந்த மாதிரி இதானா அதன்றான் நோரோட காட்டு அதுவும் பிள்ளையார் கோயில். அது என்னடா ஊர்னா வன்னிவேடு.